ஓம் சைரா ஜெய் சைராம் இது நீ உடனே கேட்பதால் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக மாறுவதற்கான முதல் அறிகுறியை நீ பெறுவாய் அதை நீ சந்தோஷமாக கேட்க வேண்டும் உனக்கு என்ன தேவையோ அது உன்னை தேடி வரும் உடனே கேள் எல்லாமே சரியாகும் உன்னுடைய எப்பேற்பட்ட பிரச்சனையும் உடனே தீர்ந்துவிடும் ஓம் சரவணபவ என்று சொல்லி மனதார என்னை கூப்பிட்டு கண்மூடி இதை கேள் நிச்சயம் உன் எதிர்கால வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு நான் உனக்கு உத்தரவாதம் தருகிறேன் நீ என் மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும் அந்த நம்பிக்கைக்கேற்ற பலன் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள தடைகள் எல்லாம் நீக்கப்பட்டுவிட்டன சிலவற்றை நீயே உணர்ந்திருப்பாய் உனக்காக சில விஷயங்கள் மாற்றப்பட்டு இருப்பதையும் உன்னால் காண முடியும் நடந்ததா நடக்கவில்லையா என்று நீயே யோசித்துப்பார் அப்படியென்றால் நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருக்கிறாய் என்று நீயே கேட்டுப்பார் உன்னை நீயே இதற்கு எல்லாம் காரணம் நீ என் மீது வைத்திருக்க முழு நம்பிக்கை மட்டும்தான் பல தடைகளாக எல்லாம் உன் முன்னால் நீங்கப் போகிறது உன் வாழ்க்கை பயணம் அழகாக இருக்கப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை பயணம் மிக வேகம் எடுக்கப் போகிறது உந்து சக்தியுடன் அதிவேகத்தில் வேகத்தில் சென்று கொண்டிருக்கும் உன் வாழ்க்கை மிக வேகமாக வளர்ந்து உன் வாழ்க்கை நல்லபடியாக போகின்றது நீ எதிர்பார்த்தது போலவே உன் எதிர்காலம் மிக அருமையானதாக இருக்கும் நீ பிரார்த்திக்கும் அனைவரையும் நான் உனக்காக வாழ வைப்பேன் நீ என் ஆத்மாத்தமாக என்னிடம் பிரார்த்தித்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்காக மட்டுமல்ல சுயநலம் இல்லாத நீ உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் பொதுநலத்துடன் இருந்து கொண்டு மற்றவர்களுக்காக வேண்டிக் கொண்டிருக்கிறாய் மற்றவர்களுக்காக உன் மனம் இயங்கிக் கொண்டிருக்கிறது அவர்களும் நன்றாக இருக்க வேண்டுமென்று என்னிடம் பிரார்த்தித்து அல்லவா அப்படி இருக்கும் முன்னே நான் எப்படி ஆசி வழங்காமல் இருப்பேன் உன் மனமானது இப்பொழுது சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறது உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது மனதார இவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் உன் மனதிற்கும் உன் வாழ்விற்கும் எந்த குறையும் இல்லாமல் நீண்ட ஆயுள் நீ வாழவாய் என்று நான் உனக்கு ஆசி வழங்குகிறேன் உன் எதிர்காலம் மிக அருமையாகவே இருக்கும் உனக்கு கிடைக்க வேண்டிய ஒவ்வொன்றையும் உனக்கு தவறாமல் கிடைக்க நான் உனக்கு பல முறை வழிகாட்டியிருக்கிறேன் அதை நீ உணர்ந்தாயா இல்லையா ஆனாலும் சில நேரம் உன்னுடைய அவசர கதியால் அதை பெற என்னென்னவோ செய்து பார்த்து கிடைக்காமல் உன் சக்தியையும் ஆற்றலையும் நீ இழந்து தவித்து கொண்டிருக்கிறாய் ஒவ்வொரு நொடியையும் எப்படி மகிழ்ச்சியோடு வாழ்வது என்பதை அறிந்து நீ மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய் உனக்கு தேவையானது உன்னை தேடி சரியான நேரத்தில் உன் இருக்கும் திசை தேடி உன்னை வரும் கவலையே படாதே உனக்கானது உன் இடத்தில் வந்து கேட்பது என்னுடைய பொறுப்பு நீ என்னிடம் மலர்களை கேட்டாய் ஞாபகம் இருக்கிறதா அந்த மலர்களுக்கு பதிலாக அந்த மலர் வனத்தையே உனக்கு விட்டேன் நீ தண்ணீர் கேட்டாய் அதற்கு பதிலாக அமுதத்தை உனக்கு தந்தேன் அதை நீயும் பருகினாய் பள்ளத்தில் விழுந்து கிடந்த உன்னை சிகரமாய் மேலே எழுச் செய்தேன் நீயும் எழுந்து சிகரமாக வெளிச்சமாக எல்லோருக்கும் மொழித்தரப் போகிறாய் வெள்ளத்தில் சிக்கி தவித்த உன்னை கரையில் சேர்த்தேன் பிணியில் தவித்த உன்னை மருந்தாய் வந்து உன்னை காத்தேன் எதில் நான் துடித்தாலும் எப்பொழுதும் உனக்கு துணையாக நான் அப்பா இருப்பார் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ கடந்து கொண்டிருக்கின்றாய் எப்பொழுதும் என் நாமத்தையே நீ ஜவித்துக் கொண்டிருக்கிறாய் அதுவே உனக்கு ஒரு புது உற்சாகத்தை தரும் உன் வாழ்க்கையில் உள்ள எல்லா சிக்கல்களையும் போக்க அதுவே உனக்கு பெரும் துணையாக இருக்கும் என் நாமத்தை சொல்லி வா நல்லது நடக்கும் இறைவன் நமக்கு எது செய்தாலும் ஒரு நாடகமாகத்தான் அதை நமக்கு நடத்தி காமிக்கின்றான் என்ன அவரின் நாடகம் எத்தனை மகிமை வாய்ந்தது என் செய்த நாடகமே பெரும் பாக்கியம் அண்ட சராசரம் அனைத்துமாய் அதில் நில்லாது இயங்கும் ரூபமாய் நிலத்து நிற்கும் அரூபமாய் விளங்குகிறது பாரம்பொருள் அது துலாம்பாரமாய் தன்னை காட்டிக்கொண்டே காண்பவரின் பார்வையை அறிவை மயக்க வல்லது மயங்கி நிற்பது ஞாலமே விசும்பி இவை வந்து போம் காலமே உனை என்று கொள் காண்பதே என்னை கொண்டு வந்தோ எடுத்து செல்ல என்று பேச்சு வழக்கு ஒன்று இருக்கிறதல்லவா நாம் கொண்டு வரும் வினைதானே நமக்கான ஆடுகளத்தையும் சக நடிகர்களையும் அமைத்து கொடுக்கின்றது ஒவ்வொரு கணமும் சூழலுக்கு ஏற்ப மனம் வாக்கு செயல் என நம்முடைய முக்காரணமும் அடவு வைத்து கூத்தாடுகின்றன நம்மை வெல்ல யாரும் இல்லை என்று எல்லோருமே நம்புகின்றோம் திருப்பங்கள் நிறைந்த அவ்வாழ்க்கை நாடகத்தின் முழுக்கதையை ஈசனிடமே தான் இருக்கின்றது அவனோ நின்றோ அமர்ந்தோ கிடந்தோ அல்லாமல் ஆடியபடியே இருக்கின்றார் விதைகளிலிருந்து விளைவை தருவது அவனுக்கு பெரும் கூத்து அல்லவா உயிர்களிடத்தில் ஆணவம் கருமம் மாயை ஆகிய மூலமும் பருவம் தவறாமல் சிரித்து வளர்கின்றன பேராசை சினம் கடும் பற்று மோகம் உயர்வு தாழ்வு மனப்பான்மை வஞ்சம் என விளைச்சலும் அமோகமாகவே இருக்கின்றது நிற்கும் இடத்திலிருந்து விண்ணும் மண்ணும் இணையும் புள்ளியை தொட்டுவிட முடியும் என்று இடையராது நாம் ஓடிக்கொண்டிருக்கின்றோம் நின்று திரும்பி பார்க்கும்போது ஓட்டம் தொடங்கிய இடத்தில் விண்ணும் மண்ணும் மயங்கி நிற்பதாய் நமக்கு தெரிகின்றது தோற்றதாய் அயந்து விழுகின்றோம் அங்குதான் விழிப்புணர்வில் உயர்ந்து எழுகின்றோம் நாம் எப்போதும் புறத்தே ஓடுங்களையும் ஓட்ட வேகத்தையும் மாற்றி அமைப்பதெல்லாம் கவனம் தேவை அதிலும் நாம் கவனம் செலுத்துகின்றோம் ஆனால் ஒருபோதும் அகத்தின் கையிருப்பை பொருளை கணக்கில் கொள்ள மறந்துவிட்டோமே ஊனை நடுங்க செய்ததும் உள்ளம் முறுகி அவன் அருளை பருக செய்ததும் உலக பற்றுகள் சிதைந்து ஒளியும்படி ஞான கூப்த்துகள் நிகழ்த்தியதும் அவனுடைய அருள் அல்லவா எல்லாமே சிவனின் நாமம் மட்டுமே பஞ்சாச்சிர மந்திரம் ஓம் நமச்சிவாய என்ற மந்திரம் ஒவ்வொரு சிவபக்தர்களின் வாயிலும் வந்து கொண்டே இருக்கும் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்களை போக்க வல்லது சிவசிவ என்ற மந்திரம் ஓம் நமச்சிவாய சிவசிவ என்ற மந்திரத்தை தினமும் நாம் சொல்லிக்கொண்டிருந்தால் நாம் அறிந்த அறியாத செய்த செய்யாத பாவங்கள் எல்லாம் நம்மை விட்டு உடனே அகன்றுவிடும் ஓம் நமச்சிவாய ஓம் சிவய சிவ ஓம் என்ற மந்திரத்தைச் சவித்துக் கொண்டே இருங்கள் சிவனின் பேரருளை பெற்றுக்கொண்டே இருங்கள் இங்கு நடப்பது இந்த பூமியில் நம்மை படைத்தது எல்லாமே அவனுடைய திருவிளையாடல்தான் சிவனின் திருவிளையாடல் படிதான் இங்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுமே அசிந்து கொண்டிருக்கின்றது நடந்து கொண்டிருக்கின்றது அவனுடன் திருவிளையாடல் நாடகம் எப்பேற்பட்டது என்பதை ஒவ்வொரு மனிதரும் நிச்சயம் உணர்ந்திருப்பார் ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பலம் சிவாய நமக சிவ சிவாய நமக உணர்ந்தவர்களுக்கு சிவன் நிச்சயம் நல்லது செய்வார்